காலி லபுதுவ பிரதேசத்தில் உள்ள தனது மனைவியின் வீட்டிற்கு சென்ற பத்தேகம மாவட்ட நீதிபதி ஒருவரை கடுமையான வார்த்தை பிரயோகங்களால் திட்டி அறைந்த குற்றச்சாட்டில் அவரது மைத்துனரான உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரை அக்மீமன போலீசார் கைது செய்துள்ளனர். களுத்துறை தெற்கு போலீஸ் நிலைய உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர் பத்தேகம மாவட்ட நீதிபதியின் மனைவியின் சகோதரர் ஆவார். புத்தாண்டுக்காக பத்தேகம மாவட்ட நீதிபதி LKG Viswanath தனது மனைவி மற்றும் செல்லப்பிராணியான பூனையுடன் லபுதுவ பிரதேசத்தில் உள்ள தனது மனைவியின் தாயின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு மாவட்ட நீதிபதி தனது மனைவி மற்றும் பூனையுடன் தனது வீட்டிற்கு செல்ல தயாரான போது அவரது பூனை காணாமல் போயுள்ளது. தனது பூனை காணாமல் போனது தொடர்பில் மாவட்ட நீதிபதிக்கும் அவரது மைத்துனரான சப் இன்ஸ்பெக்டருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சந்தேக நபர் நீதிபதியை திட்டி அவரது கன்னத்தில் அறைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாவட்ட நீதிபதி போலீசாருக்கு செய்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீஸ் அதிகாரி ஒருவர் விசாரணைக்காக வீட்டிற்கு சென்றுள்ளார். போலீஸ் அதிகாரியை கண்ட மாவட்ட நீதிபதியின் மனைவி அதிர்ச்சியில் சுகயீனமுற்றுள்ளார். இதனை அடுத்து அவர் காலி கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரான சப் இன்ஸ்பெக்டர் அக்மிமன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் காலி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த செல்லப்பிராணியானது மாவட்ட நீதிபதியின் காருக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.